இந்த உலகத்துல நமக்கு தெரிஞ்சு ரெண்டு சைடு தான் இருக்கும். ஒன்று தேவன் சைடு, இன்னொன்று பிசாசு சைடு. தேவன் சைடில் இருக்கிறவங்களாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அந்த சைடை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அங்கே இல்லை நீங்க. ஆமென். ஸோ அவர் கேட்கிறார், நீ என் பட்சத்தில் இருக்கிறியா அவர் பட்சத்தில் இருக்கியான்னு ஜோஷுவா கேட்டார். கர்த்தர் சொன்னார், நெய்தர் சைடு, பட் நீ என் பட்சத்தில் இருந்தினா நான் உனக்கு ஜெயத்தை தருவேன். எத்தனை பேர் நீங்க நம்புறீங்க? நீங்க கர்த்தருடைய பட்சத்துல வந்து உங்களை முழுமையா ஒப்பு கொடுத்தா நான் நம்புறேன் இந்த யுத்தங்களை எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு ஜெயமாக முடிப்பதற்கு வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஒரு குடும்பத்தை கவுன்சிலிங் பண்ணும்போது, ஆலோசனை சொல்லும்போது பிரச்சனை நடக்குது, ஒருத்தர் ஒருத்தர் குற்றங்களை சொல்லிட்டே இருக்காங்க. இவர் அப்படி, அவங்க அந்த அம்மா இவரை சொல்றாங்க, இந்த அம்மா அவரை சொல்றாங்க. நடுவில் நாங்கள் மாட்டிக்கிறோம் பாருங்க. ரொம்ப நேரம் பேச்சு போனதுக்கப்புறம் அந்த அம்மா கேட்டாங்க, ஏன்னா நான் வந்து அவர் சைடாக கொஞ்சம் பேசுகிற மாதிரி இருக்குன்னு என்னை கேட்டாங்க, நீங்கள் அவங்க சைடா ஏன் சைடா? நான் சொன்னேன் ரெண்டு சைடும் இல்லை, நான் கர்த்தர் சைடு. அதுக்கப்புறம் சொன்னேன், உன் குடும்பம் நல்லா இருக்கணும்னா நீங்களும் கர்த்தர் சைடில் ரெண்டு பேரும் வந்துட்டீங்கன்னா உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். நான் சொன்ன ஆழம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சபையிலும் சரி, குடும்பத்திலும் சரி, அவர் சைடில் இருந்தீங்கன்னா, அவர் பட்சத்தில் இருந்தீங்கன்னா, அவர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா உங்கள் யுத்தங்கள் எல்லாமே கர்த்தர் ஜெயமாக முடிப்பார். ஜோஷுவா கேட்கிறார், நீ யார் பட்சத்தில் வந்திருக்க? யாருக்கு ஜெயம் கொடுக்க வந்திருக்கீங்க? எங்களுக்காக வந்தீங்களா இல்லை எங்கள் சத்துருக்களுக்காக வந்தீர்களா? கர்த்தர் சொன்னார், நான் ஜெயிக்க தான் வந்திருக்கிறேன். ஆனால் நீ முதல்ல யார் பட்சத்தில் இருக்க? நீ எத்தனை பேர் தைரியமாக சொல்ல முடியும் நான் கர்த்தர் பட்சத்தில் இருக்கேன் அப்படின்னு? அரைக்கையா இருக்குன்னா அது அது சரியா இல்லை. இன்னொரு வாட்டி, யார் கர்த்தர் பட்சத்தில் இருக்கீங்க? எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும், எவ்வளோ யுத்தமா இருந்தாலும், எவ்வளோ வேதனையா இருந்தாலும் நான் ஒரு பக்கம் திரும்ப போறேன், அது கர்த்தர் பக்கத்திலேயே இருந்து விடுகிறேனே. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். உங்க யுத்தங்கள் ஜெயமாய் முடியும்.